வணக்கம் நண்பர்களே, மீண்டும் வந்து விட்டேன். ரெண்டு பேரை எப்படி எட்டு போய் ஒன்றா சேர்த்துட்டோம். இன்னைக்கு மூணாவதா யாரை சேர்த்தலாம்னா யாராவது ஒருத்தரை சேர்த்திடலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போட்டுருங்க, கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த பிரானாவை எடுத்துன்னு போய் சேர்த்திடலாம் அவனுக்கு மூணு பேர் கூட. ஓகே, ஆரம்பிச்சிருவோம். கண்டினியூ போயாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவன் என்ன பண்ணுறான், எந்த இடத்துல காட்டில் இருக்கிறான்னு தெரியலையே. ஓ, வீடா? தூக்கத்தில் இருக்கிறான் நண்பா. நாலு மணி ஆகுதா, நாலரை ஆகுதா? ஆ, டைமே போக மாட்டேன்தா. ஓ, நினச்சி பார்க்குறான் போல. ஆச்சா, கொடூரமான சாப்பிட்றத பற்றி நினச்சி பார்க்குறான். என்ன டைம் டைம் ரிவல்ஸில் போகுது. ஓ, சிக்னல் கிடச்சிருச்சு ப்ரோ. ஓகே, இருங்க. ஓகே, டைரக்டா இப்படி போயிட்டு டாப் அப்படி கீழே வந்து சேர்த்துடணும். ஆரம்பமே அதிரடியாக அமைந்து விட்டது. மன்னித்து விடுங்கள் நண்பர்களே, இது வந்து எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக இப்படி போகணும். அலமாரி மேலே ஆடாமல் அசையாமல் அப்படி. ஏய் ஏய் யாராமா பெனா எல்லாம் என்ன இங்கே வச்சுது. ஓகே, டாக்குன்னு செக் பாயிண்ட் வந்துச்சு. எதுக்கு இது? ஓ, கடிக்குவானா இவன்? இவன் கொஞ்சம் ஸ்பீடு தான் போல. அட, ஓஹோ, ஓகே ப்ரோ. தண்ணியை கட்டிச்சு உடைச்சு விட்டான் போல. தண்ணி தண்ணி ரொம்பிச்சு அதுக்குள்ள. சூப்பரு. ஆ, தண்ணி இங்க ரொம்பி விட்டது. வேற ஏதாவது கடிக்கிற மாதிரி இருக்குதாடா? ஆ, இங்க இது செவப்பா தான் இருக்குது. ஆனா இது கடிக்க முடியாது. ஆ, இங்க இருக்கு. வாடா வெளியே. ஓகே நண்பர்களே, ஏய் போ. டேய் மூடி. இந்த பைப்பும் உடைச்சா ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ எனக்கு தெரிஞ்சு தண்ணியின் அது அளவு அதிகரிக்கும் என்று நினைக்கிறேன். ஆ, டைனிங் ரூமா இது, இல்லை கிச்சனா? ஓ, இதை பார்த்தா கடிக்கிற மாதிரி தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ப்ரோ, இது கடிக்கிறது இல்லை. இங்கே ஒன்று அப்படின்னா வேற எங்கேயாவது ஏதாவது வச்சுப்பான். நாம தேடி கண்டுபிடிக்கணும். எங்கடா இருக்கு இது? நான் ஏசியா? இதுக்கு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் சூப்பாக தான் இருக்கு. பார்க்கலாம் இருங்க. சொய் ஓகே, இது ஏதோ பெரிய ஐட்டம் போல தலைவா. இது என்னது இது? இந்த என்னது இது? பாத்திரத்தெல்லாம் கழுவுறது போல ப்ரோ. ஓகே போட்டான் ப்ரோ. மூணு இடத்துல கடிச்சு ஒடிச்சிட்டோம்ல, தண்ணி தெறிக்குது. அடுத்து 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 எங்கடா வேற எங்கடா கடிக்கிற மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியின் அளவு அதிகரிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் உடஞ்சிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜன்னல் வழியாக தான் நம்ம வெளியே போகணும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓஹோ, இது உடைக்கணுமா? ஓகே, நம்ம அங்கே பிடுங்கி போட்ட பைப்பு கீப்பு எட்டுன்னு வந்து ஏதாவது ஒன்றத்தை போட்டு அடி வெளுக்க வேண்டியது தான். அடி வெளுத்தா தானாக உடையுது. இங்கே ஓ, இது எடுத்துன்னு போகலாம். ஐ ஓஹோ, என்ன இவ்வளோ ஆக்ரோஷமாக்குறா தம்பி? எதுவுமே தூக்க முடுற மாதிரி எதுவும் இல்லையே. ஏதாவது தூக்கின்னு வந்து அங்கே அடிக்கணும். ஆனால் என்னத்த? ஓ, சுத்தியா? ஓகே வாடா போடு. ஓகே நண்பா, ஒரு நீட்டு பாட்டிலில் வந்து விழுந்து விட்டேன். செக் பாயிண்ட்டையும் பிடிச்சி விட்டேன். அப்படியே இது எங்கே போகும்னு தெரியல. இந்த பக்கம் தான் கொஞ்சம் சரிவாக இருக்கு. அப்படி ஓ my God, நூலிலையில் உயிர் தப்பிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓய் ஆஹா ஏற்றி போட்டான் பொறுக்கி. சே, இப்படி ஒரு பேரானவன்.
Six and a half hours later.
சை, பிரானாச்செல்லாம் உன்னை எடுத்துன்னு போய் விட்டுறான். வாடி, வாமா வாமா, பயமே வேண்டாம் உனக்கு, வா. நான் இருக்கும் வரையும் நீ கவலையே படாதே. இரண்டு போயிடுவோம் அப்படியே அசாம ஓரமாக கூத்துன்னு கூட்டுன்னு போயிட்டு. ஓ, இவ்வளோ இடம் இருக்கா? அப்போ சரி, வெரி சிம்பிள். யாருடா ஏற்றலான்னு பார்க்குறானு. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டேன். தள்ளு தள்ளு தள்ளு. என்ன நண்பா மேடு ஏறலையோ? பிரானா தள்ளு, வார காத்து உனக்கு வாயில தான் பவர் போல கருமிச்சு. தள்ளி தொல்றா, தரித்திரம் முடிச்சவனே. ஓகே. ஓ, இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டி. நான் அப்போ விளையாடும் போதே செம பயங்கரமாக இருந்துச்சு. நான் மாட்டினேன், செத்தண்டா. ஆஹா, இதுவா இந்த லெவலா? சூப்பர். இது வந்து பள்ளத்தில் அதே போகும் பைத்தியம் மாதிரி. நம்ம லைட்டாக லைட் லைட்டாக லைட் லைட்டாக அப்படி பண்ணால் அப்படி கீழே வந்து செத்துருவோம். இது கொஞ்சம் கஷ்டம்தான் ப்ரோ. இந்த இது இந்த அந்த செக் பாயிண்ட்டை பிடிக்கிறது ஆட்டி ஆட்டி போனோம். ஆனால் அது பொடி பசங்களுக்கு, நம்மள மாதிரி ப்ரோ பிளேயருக்குலாம் ஈஸி பீஸி. வாங்க பார்ப்போம். சுற்றி வேற விடுறான். அப்படியே விட்டா நான் போக மாட்டான்னு நான் சொல்ல போகிறேன். நண்பா நண்பா. ஓகே ஓகே, இப்போ போவோம். அப்படி கட்டு, இப்படி கட்டு.
Me and the girls are gonna have a big
okay, easy.
up for it.
சும்மா சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கஷ்டமாக இருக்கணும், ஆனால் கஷ்டமெல்லாம் இல்லை.
Place is amazing. I've no idea how a town the size of Cabaret has such a massive nightclub.
okay, இது கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்க போகுது நண்பர்களே.
<laughs> Yeah, I think the council have a rather self-inflated opinion last year. Have you seen the size of the new airport? What does a county this size even need an airport?
அப்பாடி, நூலிலே உயிர் தப்பிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, ஆஹா நண்பர்களே, இங்கே தான் இருக்குது இது. இப்போ உடஞ்சிச்சு, உடஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இங்கே இருக்குது செக் பாயிண்ட். அடப்பாவி, பார்த்தீங்களா எப்படி கொடுத்துக்கிறானு பைத்தியக்காரன். இதில் வந்து இந்த டப்பாவை வச்சு நான் போக முடியுமா? கண்ணாடி பொட்டி லைட் லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட்டை கொடுத்து தான் போகணும்.
பா, நாம் ஏதோ ப்ரொஃபஷ்னல்ன்றதுனால நம்மளுக்கு தெரியுது. நேக்கா வந்துட்டேன். எல்லாம் பேக்கு மாதிரி மாட்டிருந்துப்பேன். ஓகே ஓகே, இங்கே வந்துட்டேன். இப்போ எங்கே போகணும்? அங்கே போ, இந்த சைடு வரக்கூடாதோ? ஃப்ரெண்ட்ஸ் இருங்க இருங்க, நான் இங்கே ஒரு கம்பியை பார்த்துக்கிறேன். கம்பி ஒருத்தன் இங்கே இருக்கான். கம்பியும் இருக்குது, ப்ளஸ் வழியும் இருக்குது. அப்போ நம்ம வழியிலே போயிடலாம். கம்பியில் போய் ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
Should have made the treehouse bigger. How am I meant to quietly contemplate down here?
okay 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 வந்துட்டேன். இது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஈஸியாக இல்லையோ. அடப்பா, இதுதான் ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன் ப்ரோ. ஆனால் இதுவே இவ்வளோ கஷ்டமா. கு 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 கடிடா, அந்த செடியை கடிச்சு சாவடிடா. இருங்கடா, இந்த தடவை வருவோம்ல. ஓகே, வந்துட்டேன். இந்த காக்கா வேற இருக்குதுங்க. கரும்புடிச்சு சவுண்டு போட்டால் கண்டுபிடிச்சிரும் நேக்கா. மிகவும் சூதானமாக போக வேண்டும் மக்களே. ஒரு அயோக்கிய வந்து கீழே தள்ளி விட்டுருவான். சாத சத்தமே வராமல் போயிடணும். நாம சவுண்டு போட்டால் அவனுக்கு என்னவா? மத்தியிலே கடிக்கணும். படை வீரர்களே நிறைய பேர் இருக்கிறான் ப்ரோ இங்க.
இவன் தொல்லை தான் அடாமா. இங்கே ஏமா ஜக்கெட் வந்துச்சு இது கருமம். கட்டிங்க போடு. அங்கே கீது ப்ரோ காக்கா ஆகி உக்காந்து வச்சு அங்கே தான் போகணும். பறந்து வந்து தாக்குவாங்க ப்ரோ. அவனுக்கும் கண்ணாடி பாட்டில் உடச்சிட்டு போயிடுவானுங்க. இந்த மாதிரி கண்ணாடியை பார்த்தா அவங்களுக்கு சுத்தமாக ஆகாதுன்னு நினைக்கிறேன். காமா வந்துட்டானுங்க. கத்து ஒரு சிக்னல் விட்டான் பார்த்தீங்களா? ஒரு தட்டு தட்டிட்டானா உடச்சிடுவான். அதுதான் நாலு கோடு வந்துச்சு காலி. நம்ம கண்ட இடத்துல காக்கா போய் வச்சுக்கிட்டே ஸ்ட்ரைட்டாக வழியை கொடுக்காத டப்பாவெல்லாம் வச்சு வச்சுக்காங்க. அமைதியாக இருறா கொஞ்ச நேரம் வந்து தாக்குதல் பண்ணுறதுலே இருக்கிறான். குறியா கிராம்பரா குறியீடு கொடுப்பேன். ஆஹா ரெட்டு ரெட்டு வந்துச்சு காலி. ரெட்டும் வரக்கூடாது, கீழே விழக்கூடாது. என்னடா பித்தலாட்டமாகுது. பொறுமையோ பொறுமை, பொறுமையாக போக வேண்டும் நண்பர்களே. போடி மாட்டினேன். இருங்க இருங்க, அது குறைட்டும். எப்படியும் நம்மளுக்கு லக்குன்றதுனால ஓ அடிச்சிட்டான் கூட. உரம்போக்கு பையன். வேற எங்கேயாவது செக் பாயிண்ட்டை கொடுத்து வைங்கடா டேய். எங்கே ப்ரோ காணோம்? எங்கே இருக்குது உள்ள?
போயிடும்னு நினைக்கிறேன். அதுவே தட்டுக்கு துட்டுக்குன்னு உருண்டு. ஓகே, போனால் சரிதான். இப்படியாவது என்பது ஓ ஆறு ஆயுது. இந்த ஆற்றுல சேர்த்து விட்டோன்னா கூட அதுக்கப்புறம் போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக. ஐயோ என்ன போகிறது? ஓ நேராக கீழே விழுந்தா போதுமோ? இல்லையே, இப்படிதான் நினைக்கிறேன். கீழே தான் விழணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு தெரிஞ்சு மூடி வேற மாட்டிக்கிச்சு கருமம். மூமெண்ட்டு அடங்கொய்யால என்ன ப்ரோ அங்கே வந்தது எங்கே தள்ளி விட்டான்? அட ஆற்றுல குச்சி அசால்ட்டா எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தேன். ஏய் கீழே வா. ஆ அதை பிச்சு எடு, விடு அதை. இதையும் புடுங்க. Come on baby, அதான் நல்ல புள்ள நீ. தண்ணி நிரம்பி வழியுது. ஓகே, ஆ போக முடியாதா? ஓகே, தண்ணியின் மட்டம் அதிகரிக்கிறது நண்பர்களே. குடி. ஓகே, இங்கிருந்தும் கொஞ்சம் தண்ணி கிடைக்குது நம்மளுக்கு. வேற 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 எதடா பிடுங்கணும்? பாத்ரூம்ல ஏதாவது பிடுங்கணுமா? எஸ் நண்பர்களே,
Run. Tomorrow.
வந்து தொலை. சரியா போச்சு. மனுஷன் பண்ணு. எங்க அந்த குருவி? குருவி அதான் இருக்கா?
ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, இருங்க. ஓ அடி மூடி. ஃபைனலி பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ப்ரோ. ஒரு லெவல் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு நிமிஷம் ஆகிக்குது நண்பா. பா பெஸ்ட்டு முப்பத்தெட்டு முப்பது செகண்ட் தான். அப்போனா இதுக்கு முன்னாடி நான் விளையாடுனது ரொம்ப நேரம் விளையாடிக்கும் போல. சை ஆற்றுக்கு தான் வந்துக்கிறேன் ப்ரோ. போதும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு லெவலுக்கே பொட்டி ஆகிற கண்டிஷன் கண்டிஷன் ஆகிட்டேன். இதை நாளைக்கு பார்க்கலாம்.